இருபத்து மூன்று வயசு இளைஞரை ஆம்புலன்ஸ்ல வச்சு கழுத்தை நெரிச்சு கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க இங்க ஒரு அக்கா. தம்பிக்கு இருந்த ஹெச்ஐவி தொற்று தான் அக்காவின் இந்த விபரீத முடிவுக்கு காரணமா பார்க்கலாம்.
காலில் கட்டுடன் மருத்துவமனையில் நடந்து வரும் இந்த இளைஞர் தற்போது உயிருடன் இல்லை. சிகிச்சைக்கு அழைத்து செல்லும் வழியில் ஆம்புலன்ஸில் வைத்தே கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பயங்கரத்தை செய்தது வேறு யாருமல்ல, இந்த இளைஞரின் உடன் பிறந்த அக்கா. கொல்லப்பட்டவர் கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்கா அடுத்த டும்மி கிராமத்தை சேர்ந்த மல்லிகார்ஜுன். இருபத்தி மூன்று வயதான இவர் பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இவரது சகோதரி நிஷா இவருக்கு மஞ்சுநாத் என்பவருடன் திருமணமாகி தனியே வசித்து வருகிறார். மல்லிகார்ஜுன் விடுமுறை தினங்களில் வீட்டிற்கு வந்து பெற்றோருடன் இருப்பது வழக்கம். அப்படித்தான் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நண்பருடன் காரில் ஊருக்கு வந்து கொண்டிருந்த போது ஒரு லாரி மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் மல்லிகார்ஜுனையும் அவரது நண்பரையும் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த விபத்தில் மல்லிகார்ஜுனின் காலில் பலத்த காயம் ஏற்பட்டு அதிகப்படியான ரத்தம் வெளியேறியதால் மேல் சிகிச்சைக்காக வேறு மருத்துவமனைக்கு மாற்றுமாறு மருத்துவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள். உடனே மல்லிகார்ஜுனை சகோதரி நிஷாவும் அவரது கணவர் மஞ்சுநாத்தும் சேர்ந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி பெங்களூருவில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் செல்லும் வழியிலேயே மல்லிகார்ஜுன் இறந்துவிட்டதாக கூறி வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு இறுதி சடங்கு நடத்த ஏற்பாடு செய்தனர். அப்போதுதான் மல்லிகார்ஜுனின் கழுத்தில் இருந்த காயம் அவரின் தந்தை கண்ணில் பட்டிருக்கிறது. உடனே இது குறித்து அவர்களிடம் கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த மல்லிகார்ஜுனின் தந்தை போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் நிஷாவையும் மஞ்சுநாத்தையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது நிஷா கூறிய கதை போலீசாரையே மிரள வைத்தது. விபத்தில் காயமடைந்த மல்லிகார்ஜுனுக்கு ஆபரேஷன் செய்வதற்காக மருத்துவர்கள் இரத்த பரிசோதனை செய்துள்ளனர். அதில் அவருக்கு ஹெச்ஐவி தொற்று இருப்பது உறுதியானது. இதனால் தற்போது ஆபரேஷன் செய்ய முடியாது என மருத்துவர்கள் கைவிரித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நிஷாவும் அவரது கணவரும் மல்லிகார்ஜுனை வேறு ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கேயும் இதே பதில்தான் கூறியிருக்கிறார்கள்.
மேலும் சிகிச்சைக்கு அதிக பணம் செலவாகும் எனவும் கூறி பகீர் கிளப்பியுள்ளனர். இந்த சமயத்தில்தான் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று அக்காவும் மாமனும் சேர்ந்து மல்லிகார்ஜுனை பெங்களூருவுக்கு அழைத்து செல்ல முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அது ஆபரேஷனுக்கு அல்ல, மர்டர் பிளானுக்காக. ஆம், தம்பிக்கு ஹெச்ஐவி இருப்பது உறவினர்களுக்கும் ஊர்க்காரர்களுக்கும் தெரிந்தால் குடும்பமானம் பறிபோய்விடும். இத்தனை ஆண்டுகளாக கட்டிக்காத்த கௌரவம் என்ன ஆவது போன்ற குரூர சிந்தனை நிஷாவின் மனதில் ஓடியிருக்கிறது. மேலும் சிகிச்சைக்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டும் என்று சிந்தித்துள்ளார். அது மட்டுமின்றி ஹெச்ஐவி தொற்று தனது பெற்றோருக்கும் வந்துவிடக்கூடாதெனவும் யோசித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் போகும் வழியில் ஆம்புலன்ஸில் உள்ளே இருந்த நிஷாவும் மஞ்சுநாத்தும் மல்லிகார்ஜுனாவை தலையணையால் அமுக்கியும் துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கியும் கொலை செய்ததாக வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். விசாரணை முடிவில் கொலை வழக்கு பதிந்த போலீசார் தம்பியை கொன்ற அக்கா நிஷாவையும் அவரது கணவர் மஞ்சுநாத்தையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து மல்லிகார்ஜுனின் பெற்றோர் கூறுகையில், சொத்துக்காக ஆசைப்பட்டே இப்படி மகனை கொன்றதாகவும், ஆனால் வெளியே ஹெச்ஐவி தொற்று இருப்பதாக நாடகமாடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.